Welcome to Samayal Kattu channel. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ரெசிபி சோள தோசை எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு டம்ளர் சோளம் எடுத்திருக்கேன், வெள்ளை சோளம். அது கூட அதே அளவு டம்ளரால் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அது கூட அரை டம்ளர் உளுந்து, வெள்ளை உளுந்து கருப்பு உளுந்து எது இருந்தாலும் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு வெந்தயம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு 4-5 தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கோங்க. இதை ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கோங்க. இதை மதியம் போல் ஊற வச்சிங்கன்னா நைட்டுக்கு இந்த மாதிரி ஊறி பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்கும். அதை என்ன பண்ணுங்கள், ஒரு மிக்சி ஜார்லேயோ இல்லை கிரைண்டரில் எதில் நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக செய்கிறீங்களாலும் அந்த இதில் நீங்கள் கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நான் மிக்சி ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுவேன்றதால அரைச்சிருக்கேன். நல்லா இட்லி பதம் மாவுக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப அரைக்கணும்னு இல்லை, ரொம்ப நைஸாலும் கொர கொரப்பாக இருந்தாலும் தோசை ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லியும் இதில் சூப்பராக வரும். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அது கூட கல்லுப்பு நம்ம எந்த அளவுக்கு சேர்ப்போமோ அந்த அளவுக்கு உங்களோட உப்பு பதம் அளவுக்கு சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இதை ஒரு ஓவர் நைட் நல்லா ஃபர்மெண்ட் ஆகிற அளவுக்கு வச்சுடுங்க, ஓகேங்களா? இது காம்பினேஷனாக ஒரு சூப்பரான சட்னி பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, கேப்சிகம், பச்சை மிளகா இதுதான் சேர்த்து இன்றைக்கி நான் சட்னியாக அரைச்சிருக்கேன். இந்த சோள தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். சூப்பராக பொங்கி நல்லா புளிச்சி இருக்குது தோசை. இதில் கண்டிப்பாக தோசை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து அயன் ஸ்ட்ரென்த் ஜாஸ்தியாக இருக்குது சோளத்தில், கொலஸ்ட்ரால் கம்மி பண்ணும், அப்புறம் கால்சியம்லாம் ரொம்ப ரிச்சாக இருக்குது. இது கண்டிப்பாக வீட்டில் எல்லாேருக்கும் ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ பார்த்திங்கன்னா சட்னியை நான் தாளிச்சிக்கிறேன். தாளிப்புக்கு என்னென்ன போட்டிருக்கேன்னா கடுகு, சீரகம், கருவேப்பிலை. இந்த சட்னி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் காம்பினேஷன்லாம் இந்த தோசைக்கு. ஏன்னா இந்த மாதிரி தோசைக்கு தேங்காய் சட்னி, கொஞ்சம் காரமாக இல்லாத சட்னி சாப்பிட்டா ரொம்ப ஒரு நல்ல அந்த பஞ்ச் இருக்காது. இந்த மாதிரி காரசாரமான சட்னி வச்சு சாப்பிடும் போது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது சோள தோசைனே கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். சொன்னால் நிறைய பேர் சாப்பிட மாட்டேன்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் வீட்டில், ஓகேங்களா? இந்த மாதிரி நிறையா ரெசிபீஸ் தெரிஞ்சுக்க நம்ம சமையல் கட்டு சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி நிறைய ரெசிபீஸ் சேனலில் போட்டிருக்கேன், செக் பண்ணி நிறைய ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். Thank you.